Hi students, welcome to Muppadai Training Academy. S I Ultimate அடுத்த எபிசோட் நம்ம பார்க்க போறோம். எஸ்ஐ அல்டிமேட் சொன்ன மாதிரி புதிய வினாக்களோடு எஸ்ஐ அல்டிமேட். இனி நம்ம ஜாகிரபி ஆல்ரெடி ஹிஸ்டரி எக்கனாமிக்ஸ் பார்த்திருக்கோம். I think இன்னும் பால் பாலிட்டியும் பார்த்து முடிச்சிட்டோம். சரிங்களா? ஹிஸ்டரி, ஜாகிரபி, சரி, பாலிட்டி எக்கனாமிக்ஸ் மூணு எபிசோடு பார்த்திருக்கோம். இன்னைக்கு நாலாவது எபிசோடு ஜாகிரபி பார்க்க போறோம். ஜாகிரபில இன்னைக்கு கொஞ்சம் புதிய வினா. ஏன்னா ஜாகிரபி சொல்லும் போது உங்களுக்கு மேக்சிமம் டென்த் புக்கு தான் கவர் ஆகும். டென்த்து தரவா படிச்சிருப்பீங்க, டென்த்து திருப்பி திருப்பி அதே கொஸ்டின்ஸ் தான் எடுத்திருக்கோம். இருந்தாலும் ஜாகிரபிலே கொஞ்சம் வெளிய வினாக்கள் போகுது. அதனால கொஞ்சம் லெவன்த் டுவெல்த் கவர் பண்ணிருக்கேன். ஒரு நாலு வினாக்கள் இருக்கும். அந்த நாலு வினாக்களுக்கு ஆன்சர் தெரியுதா கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? அப்பதான் நீங்க, ஏன்னா அந்த நாலு வினாவுமே சிலபஸ் ஒட்டியே இருக்கக்கூடிய ஏரியாஸ். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் போலாமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் தெரியுதா பாருங்க. First question, dash region important supplier of the citrus fruits. ஓகேங்களா? சிட்ரஸ் வகை பழங்களுக்கு டேஷ் பகுதி பெயர் பெரும் பெயர் பெற்றது அப்படின்னு சொல்லுவாங்க. சிட்ரஸ்னா ஒண்ணு இந்த ஆரஞ்சு பழம், எலுமிச்சை பழம், அதுதான் வந்து சிட்ரஸ் வகையான பழம். அப்ப அந்த மாதிரியான பழங்கள் வந்து எந்த ஏரியாக்கள் ரொம்ப அதிக விளைச்சல், எந்த ஏரியாக்கள் அதிகமான ஃபேமஸ் ஆனது, பெயர் பெற்றது அப்படின்னு கேட்கிறாங்க. அப்போ ஆப்ஷன் வச்சு பார்க்கணும். ஆப்ஷனை பார்த்தாலும் எலிமினேட் பண்ற அளவுக்கு நமக்கு கிடையாது. படிச்சிருந்தா மட்டும்தான் அதை ஆன்சர் பண்ண முடியும். மத்திய தரைக்கடல் பகுதி, மெடிடேரியன் ஏரியா. ஓகேங்களா? இந்த ஏன்னா ஐரோப்பா ஆசியாவுக்கே இருக்கக்கூடிய பகுதி தானே மத்திய தரைக்கடல் பகுதி சொல்றோம். அந்த பகுதியில தான் அதிகமான சிட்ரஸ் வகை பழங்களும் பெயர் பெற்றது. ஓகேங்களா? இப்போ இது கொஞ்சம் டிஃபரெண்டான கொஸ்டின் தெரியுதா பாத்துக்கோங்க. ஸ்கூல் புக்ல தான் இருக்கு, லெவன்த் டுவெல்த் புக்ல இருந்து தான் எடுத்திருக்கேன். சரிங்களா? வெளியே போகல. ஓகேங்களா? ஸ்கூல் புக்கை தாண்டி தான் வெளியே போகல ஸ்கூல் புக். அடுத்து திருப்பி ஒரு புதிய வினா. ஓகேங்களா? இப்ப நீங்க டென்த் புக்ல ஒண்ணு படிச்சிருப்பீங்க. என்ன அப்படி பாத்தீங்கன்னா இந்த ஷிஃப்டிங் கல்டிவேஷன் ஒண்ணு படிச்சிருப்பீங்க, இடம்பெயர்வு வேளாண்மை. ஓகேங்களா? இடப்பெயர்வு வேளாண்மை. அதை வந்து நம்ம தமிழ்நாடு, அப்புறம் வந்து ஆந்திராவில என்ன பேரு, கேரளா கிடையாது ஒரு அது நமக்கு இந்த அசாம்ல என்ன பேரு, ஒடிசாவில என்ன பேரு படிச்சிருப்போம். இந்தியாவில ஒரு நாலஞ்சு ஸ்டேட்ஸ்ல அந்த இடப்பெயர்வு வேளாண்மைக்கு என்ன பேர் படிச்சிருப்போம். இங்க ஒரு நாலு நாட்டுல என்ன பெயர் அப்படின்றத பார்க்கணும். ஓகேங்களா? புரியுதா? இப்ப லடாக் அப்படிங்கிறது எந்த நாட்டுடைய இடப்பெயர்வு வேளாண்மை அப்படின்னா மலேசியாவுடைய இடப்பெயர்வு வேளாண்மை. ஓகேங்களா? செங்கின் அப்படிங்கிறது எந்த நாட்டுடைய இடப்பெயர்வு வேளாண்மைனா பிலிப்பைன்ஸ் நாட்டுடைய இடப்பெயர்வு வேளாண்மை. ஓகேங்களா? ஹீமா அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்தோனேசியா. ஹீமா அது கொஞ்சம் கொஞ்சம் வந்து அந்த ஊருடைய பெயர்கள் மாதிரி அந்த பெயரை மேட்ச் பண்ணணும். சரிங்களா? அப்ப இந்தோனேசியா. தாங்கியாங்கிறது மியான்மர். ஓகே, எல்லாமே நேருக்கு நேரா தான் மேட்ச் ஆயிருக்கு. One two three four one two three four option D. ஓகேங்களா? இது எல்லாமே ஷிஃப்டிங் கல்டிவேஷன் டுவெல்த் புக்ல பாக்ஸ் கொஸ்டின். ஓகேங்களா? திருப்பியும் சொல்றேன், லெவன்த் டுவெல்த் ஏரியா போனாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய பாக்ஸை தான் கையை வைக்கிறாங்க. ஓகே, அதை ரீசெண்டா பார்க்கும்போது அதான் இங்கேயும் நீங்க என்ன பண்ணிக்கணும், பாக்ஸ் ஏரியாவை கொஞ்சம் கவர் பண்ணிக்கோங்க. இது பாக்ஸ் கொஸ்டின். இன்னும் நிறைய இருக்குது, நான் ஒரு கொஸ்டினுக்காக நாலு வச்சிருக்கேன். சரிங்களா? நிறைய நாடுகளுடைய ஷிஃப்டிங் கல்டிவேஷன் இருக்கும். ஓகேங்களா? ஷிஃப்டிங் கல்டிவேஷன் நம்ம ஊர்ல எப்படி பண்றாங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? அடுத்து ஒரு பெரிய கொஸ்டின், மேக்சிமம் எஸ்ஐக்கு கூற்று காரணம் சரிதான் இது வரைக்கும் வந்திருக்கு. அந்த மாதிரி கொஸ்டின் தான் வந்திருக்கு. இந்த மாதிரி காரணம் விளக்கம் விளக்கம் அல்ல இந்த மாதிரி கொஸ்டின் இது வரைக்கும் வந்தது இல்லை. மேபி இந்த தடவை புது பேட்டர்ன்ல வரலாம் அப்படின்றதுக்காக ஒரே ஒரு கொஸ்டின் வச்சிருக்கேன். இந்த மாதிரி கொஸ்டினையும் நீங்க அட்டன் பண்ண தெரிஞ்சுக்கிறதுக்காக வைக்கிறேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ரீட் பண்ணலாமா? பருப்பு வகைகள் பயிர் சுழற்சி முறையில் பயிரிடப்படுகின்றன அப்படின்னு சொல்றாங்க. ஆமா, ஓகேங்களா? பருப்பு வகையில வந்து பயிர் சுழற்சி முறையில தான் என்ன செய்யறாங்க அப்படின்னா பயிரிடுறாங்க பல்சஸ. ஓகேங்களா? கரெக்டு. காரணம், மண்ணில் நைட்ரஜன் நிலைநிறுத்தி மண் வளத்தை அதிகரிக்கிறது. எஸ், ஓகேங்களா? ஒரு மண்ணுல ஒரு தடவை நெல், ஒரு தடவை பிறந்த பருத்தி, இந்த மாதிரி பயிர்கள் விளையும் போது மண்ணுல மிக முக்கியமான தேவைகளான மூணு தேவை இருக்குல்ல, என்பிகே உரம் கூட சொல்லுவாங்கல்ல, நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ் பாஸ்பரஸ், அப்புறம் பொட்டாசியம். இதுல நைட்ரஜன் வந்து ரொம்ப முக்கியமான எலமெண்ட். அப்ப அந்த நைட்ரஜனை இயற்கையாவே மண்ணுல பதிய வைப்பதற்காக பருப்பு வகைகளை வந்து பயிரிடுவாங்க ரொட்டேஷன்ல. ஓகேங்களா? அப்ப அதனால அந்த செட் கரெக்ட் தான். ரெண்டாவது செட் மண்ணில் நைட்ரஜன் நிலைநிறுத்துவதற்காக மண் வளத்தை அதிகரிக்கிறது சொல்றாங்க, இதுவும் கரெக்ட் தான். ஓகேங்களா? ரெண்டு கரெக்டா, ரெண்டுக்கும் ரெண்டு சரியான விளக்கம் ஆகுது. ஓகேங்களா? இதை நமக்கு சரி தெரிய வேண்டியது கொஞ்சம் சயின்ஸ் ரீதியா, ஜாகிரபி ரீதியாவும் சொல்லலாம். சயின்ஸ் ரீதியா என்ன அப்படின்னா, மண்ணுல வந்து இந்த நைட்ரஜன் நிலைநிறுத்த நிலைநிறுத்துறதுக்கு பயன்படக்கூடிய நுண்ணுயிர்கள் கேட்கலாம். ஓகேங்களா? ரைசோபியம், இன்னொன்னு அசிட்டோபாக்டர். ஓகேங்களா? ஒண்ணு அந்த வேர் முடிச்சிதையும், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா மண்ணிலையும் நிலைநிறுத்துறது நைட்ரஜன் நிலைநிறுத்துகிறது. ஓகேங்களா? அந்த நைட்ரஜன் சைக்கிள்னு ஒண்ணு சைக்கிள் இருக்கும். ஓகேங்களா? சயின்ஸ்ல இருந்து கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதுல பருப்பு வகைகள் இயற்கையாவே நைட்ரஜனை வந்து மண்ணில நிலைநிறுத்துகிறது. ஓகேங்களா? அடுத்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகை கணக்கீடு அடிப்படையில் இந்தியாவின் பாலின விகிதம், செக்ஸ் ரேஷியோ. ஓகேங்களா? ஆயிரம் ஆண்களுக்கு டேஷ் பெண்கள் இருக்கிறாங்க. எப்பவுமே செக்ஸ் ரேஷியோங்கிறது ஒரு நம்பரை மட்டும்தான் கொடுத்திருப்பாங்க. ஆனா ஆக்சுவல் மீனிங் என்னன்னா இந்த நம்பர் மாறவே மாறாது. மெயில் அப்படிங்கிற நம்பர் வந்து மாறாது. ஓகேங்களா? ஃபீமேலுங்கிற நம்பர் மட்டும்தான் மாறிக்கிட்டே இருக்கும். அப்ப அந்த ஃபீமேல் நம்பர் தான் நம்ம படிக்கிறோம். ஓகேங்களா? அப்ப மூணு டேட்டா படிக்கணும். ஒன்னு இந்தியாவுடைய செக்ஸ் ரேஷியோ என்ன, இப்ப இந்தியாவுக்கு தொள்ளாயிரத்தி நாற்பது. திருப்பி சொல்ற பழைய சென்சஸ் தான் படிச்சுட்டு இருக்கோம், பதினாலு வருஷம் ஆச்சு, இன்னும் மாறல பழைய சென்சஸ். இது இந்தியாவுக்கு. ஓகேங்களா? அடுத்து வந்து தமிழ்நாட்டுக்கு என்ன படிக்கணும்? இப்ப தமிழ்நாட்டுக்கு லிட்டில் பிட் கன்ஃபியூஷனான ஏரியா. ஏன் அப்படின்னா புக்கில் ஒரு டேட்டா இருக்கும், ஆக்சுவல் டேட்டா இருக்கும். நான் ரெண்டையும் சொல்லிடுறேன், ரெண்டையும் பார்த்துக்கணும். ஓகேங்களா? புக்கில் I think தொண்ணூத்தி அஞ்சு இருக்கும், ஆனா ஆக்சுவல் டேட்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு. ஓகேங்களா? ஆறு. ஓகேங்களா? புக்கில் ஒண்ணு கம்மியா இருக்குது. ஓகேங்களா? ஆனா ஆக்சுவலா நீங்க சென்சஸ் டூ தௌசண்ட் லெவன் வெப்சைட்ல போய் பாத்தீங்கன்னா கூட தமிழ்நாட்டுடைய செக்ஸ் ரேஷியோ தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு தான் இருக்கும். ஓகேங்களா? நீங்க மேக்ஸிமம் இதே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இன்கேஸ் இது வரலன்னா இது மேபி அப்படி இப்படின்னு வந்தா கூட நம்ம ஆன்சர் இது எது கொடுத்திருந்தாலும் நம்ம ஆன்சர் கிளைம் பண்ணிக்கலாம் கவர்மெண்ட் டேட்டாவை எடுத்துக்கிட்டு. ஓகேங்களா? ஆனா புக்கில் இது இருக்கு, நான் தெளிவாகவும் சொல்லிடுறேன். சரிங்களா? ரைட். மேபி இந்த ஆப்ஷன் வேணா இது போட்டுக்கோங்க. இது தமிழ்நாட்டுடைய செக்ஸ் ரேஷியோ. அப்புறம் எப்பவும் போல அதிகமான இந்தியாவிலேயே அதிகமான செக்ஸ் ரேஷியோ, பெண்கள் பெண்களுடைய எண்ணிக்கை அதிகம். இப்போ கல்வி அறிவு அதிகம், பெண்களின் எண்ணிக்கை அதிகம், கொஞ்சம் அந்த டெவலப்மெண்ட் ரீதியா பாவர்ட்டி ரொம்ப கம்மியா இருக்கிறது, இந்த மாதிரி வந்தாலே அது கேரளா இருக்கும்போது கேரளாவுடைய செக்ஸ் ரேஷியோ தான் இது ஆயிரத்தி எண்பத்தி நாலு. ஆண்களை விட பெண்கள் அதிகமா இருக்கக்கூடிய ரெண்டே ஊருனா ஒண்ணு கேரளா, இன்னொன்னு பாண்டிச்சேரி, பழைய சென்சஸ் அடிப்படையில். ஓகேங்களா? ஒண்ணு கேரளா, இன்னொன்னு பாண்டிச்சேரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எண்பத்தி நாலு. ஓகேங்களா? ரைட்டா? அடுத்து போலாமா? அடுத்த கொஸ்டின் தமிழ்நாடு பார்த்தாச்சு. அடுத்து ஆ அடுத்து ரொம்ப முக்கியமானது நாய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? National Highway Authority of India was establish இந்த இயர். ரொம்ப ஈஸி தான், டென்த்து கூட பாக்ஸ் கொஸ்டின். ஓகேங்களா? இந்த தடவை பிசில டென்த்ல பாக்ஸ் கொஸ்டின் தான் கேட்டாங்க. இதுவும் அதுல இருக்க வேற லெசன்ல. அப்ப நாய் எந்த வருஷம் அப்படி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு. அப்ப இதே மாதிரி வேற என்ன டேட்டாலாம் படிக்கணும் அப்படி பார்த்தீங்கன்னா இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா அது முக்கியம். ஓகேங்களா? இதெல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல என்ன அப்படி பார்த்தீங்கன்னா National Institute of Wind Energy ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? தேசிய காற்றாலை நிறுவனம் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு, தொண்ணூத்தி அஞ்சுல ரெண்டு இயர் சொல்லிட்டேன். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது எடுத்துட்டீங்கன்னா இந்தியாவுடைய முதல் நியூக்ளியர் நியூக்ளியர் பவர் பிளான்ட். ஓகேங்களா? மகாராஷ்டிரால உருவாக்குன அந்த வருஷம். அதே வருஷம் தான் இஸ்ரோ இஸ்ரோவும் உருவாக்கப்பட்டது. ஓகேங்களா? இதெல்லாமே ஒரு குறிப்பிட்ட இயர்ல நடந்த இன்சிடென்ட்ஸ். ஓகேங்களா? அப்ப நேஷனல் ஹைவே அத்தாரிட்டி இருந்துச்சு. நெக்ஸ்ட் கொஸ்டின் நெக்ஸ்ட் கொஸ்டின் இந்தியாவில் உள்ள மெரி பெரிய துறைமுகங்களின் எண்ணிக்கை. ஓகேங்களா? அப்போ இந்த துறைமுகங்களோட எண்ணிக்கையை மட்டும் தான் கேள்வி கேட்பாங்க. இந்த ஏர்போர்ட் அதெல்லாம் கேட்க மாட்டாங்க, ஞாபகம் வச்சுக்கோ. துறைமுகத்துக்கு மட்டும் ரெண்டு வகை, ஒண்ணு மேஜர், இன்னொன்னு மைனர் சொல்லுவாங்க. பெரிய அல்லது சிறிய துறைமுகம் சொல்லுவாங்க. அப்ப அந்த பெரிய துறைமுகம் சொல்லும் போது இந்தியாவுல பதிமூணு துறைமுகம் இருக்குது. ஓகேங்களா? கோஸ்டல் ஏரியாவில தானே துறைமுகம் இருக்கும். அப்ப இந்த சைடு துறைமுகம் இருக்கும், இந்த சைடு துறைமுகம் இருக்கும். இந்த பதிமூணுல இன்னொரு பெரிய ஆச்சரியமான விஷயம், இந்த பதிமூணுல மூணு துறைமுகம் தமிழ்நாட்டிலே இருக்கு. ஓகேங்களா? பாருங்க, மூணு துறைமுகம் ஃபேமஸான துறைமுகத்தை பத்தி சொல்லிடுறேன். சரிங்களா? நம்ம ஊர்ல தூத்துக்குடியில வ உ சி துறைமுகம். ஓகேங்களா? தூத்துக்குடியில. சென்னையில ஒரு துறைமுகம். ஓகேங்களா? சென்னை கீழேயே எண்ணூர்ல ஒரு துறைமுகம். எண்ணூர் துறைமுகத்துடைய பெயர் முக்கியம், காமராஜர் துறைமுகம். ஓகேங்களா? எண்ணூர் துறைமுகம் காமராஜர், தூத்துக்குடியில வ உ சி துறைமுகம். ஓகே, தமிழ்நாட்டுல மூணாச்சா? இந்த சைடு வந்தீங்கன்னா பிசி கொஸ்டின் வந்தது கொச்சி, கொச்சியில ஒரு துறைமுகம். ஓகேங்களா? கேரளாவோட மேல நியூ மங்களூரு துறைமுகம். ஓகே, நியூ மங்களூர் போட்டு. அடுத்து கோவால மர்ம கோவா துறைமுகம். அடுத்து எப்படி தமிழ்நாட்டுல மூணோ மகாராஷ்டிராவிலையும் மூணு துறைமுகம் இருக்கு. ஓகேங்களா? மும்பை துறைமுகம், ஜவஹர்லால் நேரு போர்ட் ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு புதுசா கூட ஒரு வந்தவானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துறைமுகம் இருக்குது. அப்புறம் குஜராத்ல காண்ட்லா துறைமுகம். ஓகேங்களா? அப்ப இந்த சைடு ஒரு ஆறு இருக்கும், இந்த சைடு தான் நிறைய இருக்கும். விசாகப்பட்டினம் துறைமுகம், அப்புறம் வந்து சியாம் பிரசாத் முகர்ஜி துறைமுகம். ஓகேங்களா? இந்த சைடு ஃபுல்லாவே ஒரு கொஞ்சம் துறைமுகம். மொத்தமா பதிமூணு துறைமுகம், தமிழ்நாட்டுல மூணு இருக்குது. ஓகேங்களா? நம்பர்ஸ் முக்கியம், நம்பர்ஸ் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுல Rubber plantation were the first establish in India in the state. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுல முதன் முதலாக இந்தியாவில் ரப்பர் தோட்டம் உருவாக்கப்பட்டது மாநிலம். ரப்பர்னாலே கண்ணை மூடிட்டு ஒரு மாநிலம் போற்ற வேண்டியதான். அவங்க தான் ரப்பர் உற்பத்தியில டாப்பு. முத முதலா ரப்பர் விளைவிச்சதும் அந்த ஊர்ல தான். ஓகேங்களா? அப்ப ரப்பர் நீங்க பாத்துருப்பீங்கன்னா தெரியல, ஒரு நீளமான மரம் இருக்கும். அந்த மரத்துல அப்படியே கீறி கீறி விட்டு கீழே வந்து ஒரு சின்னதா பவுல் மாதிரி வச்சிருப்பாங்க. பவுலோ அல்லது தேங்காய் சிரட்டை இருக்குல்ல, கொட்டாங்குச்சி, அதையே கூட வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அது கொஞ்சம் கொஞ்சமா விளைஞ்சிட்டு இருக்கு. நிறைய ப்ராசஸ் நிறைய அதிகம், அதுக்கு வேலையாட்கள் நிறைய தேவை. ஆனா வேலை ரொம்ப அதிகம் கிடையாது. ஓகேங்களா? ஒரு தடவை அது கீறி விட்டு பவுல் நிறைஞ்சிருச்சுன்னா ஒரு பக்கெட் மாதிரி இருக்கும், அதுல ஊத்திட்டு திருப்பி போயிடலாம். ஓகேங்களா? ரப்பர் தோட்டங்கிறது வந்து ரொம்ப நம்ம தமிழ்நாட்டிலையும் விளையுது. மொத்தம் மூணு இடத்துல தான் விளையுது. கேரளாவில ரொம்ப அதிகம், தமிழ்நாட்டுல கன்னியாகுமரியில மட்டும்தான் ரப்பர் தோட்டம், வேற எங்கேயும் கிடையாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கர்நாடகாலையும் இருக்குது, வெஸ்டர்ன் காட்ஸ் இருக்கிறதுனால. இன்னொரு மாநிலம் அசாம் கிடையாது, அந்தமான் நிக்கோபார்ல ரப்பர் விளையுது. ஓகே, அப்ப ரப்பர் விளையுது கண்டிஷன் கேட்கலாம். ஓகேங்களா? ரப்பர் விளையுதுக்கு பாருங்க, முந்நூறு சென்டிமீட்டருக்கு மேல ரெயின்ஃபால் இருக்கும். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான இந்த கண்டிஷன் தான். ஓகேங்களா? ஏன்னா இந்தியாவுல எவர் கிரீன் ஃபாரஸ்ட், ஓகேங்களா, பசுமை மாறா காடுகளுடைய மழைப்பொழிவே பார்த்தீங்கன்னா இருநூறு சென்டிமீட்டருக்கு மேலதான் மழைப்பொழிவு. ஆனா ரப்பருக்கு மட்டும் முந்நூறு சென்டிமீட்டர்னா ரொம்ப high rainfall. Okay, intensive high கூட சொல்லக்கூடாது, இன்டென்சிவ் ரெயின்ஃபால், தீவிரமான மழைப்பொழிவு இருக்கக்கூடிய ஏரியாக்கள் தான் ரப்பர் விளையும். அதாவது கேரளா ரொம்ப அதிகமா மழைப்பொழியும். ஓகேங்களா? தொடர்ச்சி மழைப்பொழிவு. அதே மாதிரி வெப்பம் பொறுத்த வரைக்கும் இருபது டிகிரி செல்சியஸ்க்கு மேல வெப்பம் இருந்தா போதும். ஓகேங்களா? ரொம்ப கம்மியாலாம் இருக்க வேண்டிய தேவையில்லை. இருபது டிகிரி மேல இருந்தாலே வெப்பம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மழைப்பொழிவு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேன்மேட் ப்ராசஸ். ஓகேங்களா? வேலை வேலையாட்களுடைய வேலை கொஞ்சம் அதிகமா இருக்கும் ரப்பர் தோட்டத்தை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? ரைட், அடுத்து போலாமா? இந்த இயரையும் பார்த்து வச்சுக்கோ, முத முதலா எங்க வச்சாங்கன்னு. ஓகே, அடுத்து நான் இப்ப சொன்ன கொஸ்டின் வந்துச்சு பாருங்க. ஓகேங்களா? Average rainfall of the tropical evergreen forest. ஓகேங்களா? அயனமண்டல பசுமை மாறா காடுகளுடைய ஆண்டு மழைப்பொழிவு எவ்வளவா இருக்கும்? அப்போ மூணு வகையான காடுகளுடைய மழைப்பொழிவு பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பசுமை மாறா காடுகளுடைய மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா இருக்கிறதே அதிகமா அதுதான். இருநூறு சென்டிமீட்டருக்கு மேல மழைப்பொழிவு இருந்தாதான் அந்த ஏரியாக்கள் பசுமை மாறா காடுகள் அப்படின்னு சொல்லுவோம். மேக்சிமம் பசுமை மாறா காடுகள் நம்ம வெஸ்டர்ன் காட்ஸ், அந்தமான் நிக்கோபார், அந்த சைடு அசாம், அந்த சைடுல வந்து பசுமை மாறா காடுகள். அதான் எங்க அதிகமா மழைப்பொழிவு பெய்யுது. அடுத்த ஒரு மழைப்பொழிவு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம இந்த ட்ரை ஃபாரஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. சாரி, ட்ரைல டெசிடியஸ் ஃபாரஸ்ட். ஓகே, இலையுதிர் காடுகள்னு சொல்லுவாங்க. அதுக்கு மழைப்பொழிவு வந்து பாத்தீங்கன்னா நூறுல இருந்து இருநூறு சென்டிமீட்டர். ஓகேங்களா? மூணு விஷயம் படிக்கணும்ப்பா. ஒண்ணு மழைப்பொழிவு, அதே இதுக்கு வந்து இருபத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் வெப்பம் இருக்கணும், அதுக்கு மேல வெப்பம் இருக்கணும். இங்க வந்து இலையுதிர் காடுகளுக்கு நூறுல இருந்து இருநூறு சென்டிமீட்டர் மழைப்பொழிவு, இருபத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வந்து வெப்பம் இருக்கணும், அதுக்கு மேல வெப்பம் இருக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி ஹியூமிடிட்டியும் பார்த்துக்கணும். செவன்டி பர்சன்டேஜ்க்கு மேல, சிக்ஸ்டி டு செவன்டி ஹியூமிடிட்டி அப்படிங்கிறது முக்கியம். ஓகேங்களா? இது இல்லாம ட்ரை ஃபாரஸ்ட்னு ஒன்று இருக்கும். ஓகேங்களா? வறண்ட காடுகள். ஓகே, அதுக்கு ஐம்பது சென்டிமீட்டர் மழைப்பொழிவு இருந்தா அதெல்லாம் வந்து மலை வறண்ட காடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ காடுகளுடைய வகைகளை பார்த்து வச்சுக்கணும். அடுத்து ரொம்ப முக்கியமானது, agriculture is the most fundamental form of human activity அப்படின்னு சொல்றாங்க. Correct. It includes not only cultivation of crops but also the domestication of animals அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டுமே கரெக்ட் தான். ரெண்டும் ரெண்டும் கரெக்ட் தான். Okay, one and two both are correct. A. ஓகேங்களா? அப்போ வேளாண்மை என்பது மனித நடவடிக்கைகளில் மிக அடிப்படையான ஒன்றாகும். ஆமா, நமக்கே தெரியும், ஒரு மனிதன் சாப்பிடுவதற்கு சாப்பாட்டுக்கும் வேளாண்மை தான் ரொம்ப முக்கியம். முக்கியம். அடுத்து பயிர்களை வளர்ப்பது மட்டுமல்லாமல் விலங்குகளை வளர்ப்பதும் இதில் அடங்கும். ஆமா, வேளாண்மை என்பது வெறும் பயிர்களை மட்டும் வளர்க்காது. ஓகே, விலங்குகளை வளர்க்கும். இது ரெண்டுமே கரெக்ட் தான். Option A answer. அடுத்து மலைத்தொடர். அப்ப இந்த தமிழ்நாட்டுல தமிழ்நாடு ஜாகிரபில ஒரு பெரிய பாக்ஸ் இருக்கும். ஓகேங்களா? மூணே பாக்ஸ் படிச்சுக்கணும். தமிழ்நாட்டுல என்னென்ன மாவட்டத்துல என்னென்ன மலைகள் இருக்குது, ஓகேங்களா, மலைத்தொடர் இருக்குது. தமிழ்நாட்டுல என்னென்ன மாவட்டத்துல என்னென்ன நீர்வீழ்ச்சி இருக்குது, அது ஆல்ரெடி ஒரு எபிசோட்லயே பார்த்து நினைக்கிறேன். ஓகே, நீர்வீழ்ச்சி எங்கெங்க இருக்குது. அப்ப இந்த மாதிரி இதுல நம்ம பாக்குறோம். ஓகே, ஈரோடு, ஈரோடுனால நமக்கு தெரியும் சென்னிமலை அப்படின்னு சொல்லுவோம். ஈரோடு சென்னிமலை. ஓகேங்களா? நம்ம தீரன் சின்னமலை கூட சொல்லுவாங்க, சென்னிமலைக்கும் சிவன்மலைக்கும் இடையிலேயே சின்னமலை உள்ளது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அப்ப ஈரோடு சென்னிமலை. அப்ப வேலூர், வேலூர் என்றாலே இயற்கையின் சொர்க்கம் இருக்கக்கூடிய இடம் என்னது? ஜவ்வாது மலை. ஓகேங்களா? அடுத்து நாமக்கல், நாமக்கல்னாலே கொல்லிமலை, ரொம்ப ஃபேமஸான இந்த சித்தர்கள் வாழக்கூடிய பிதி சூனியம், அதான் வைக்கிறது எடுக்கிறது இதெல்லாம் இங்க அதிகமான ஃபேமஸ். நிறைய கொண்டை ஊசி வளைவுகளும் இருக்கும்ல, நாமக்கல் கொல்லிமலை. ஓகேங்களா? சேலம் சேர்வராயன் மலை. ஓகேங்களா? இதுதான். ஓகேங்களா? அப்ப ரெண்டு மூணு நாலு ஒண்ணு, ரெண்டு மூணு நாலு ஒண்ணு டி. ஓகேங்களா? மலைத்தொடர் பார்த்துக்கணும், அருவியும் பார்த்துக்கணும். அருவி நம்ம ஏதோ இதுக்கு முன்னாடி ஒரு எஸ்ஐ அல்டிமேட் கூட எடுத்திருக்கோம். சரிங்களா? அடுத்து பொதிகை மலை பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? பொதிகை மலைக்கு வேற என்ன பெயர் தான் சொல்லி கூப்பிடுறாங்கன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இப்ப பொதிகை மலைங்கிறது வந்து வெஸ்டர்ன் காட்ஸ்ல இருக்கக்கூடியது, தமிழ்நாட்டுடைய சதர் மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையில இருக்கக்கூடியது. ஓகேங்களா? அப்ப என்னெல்லாம் சிவஜோதி பர்வத் அதுவும் சொல்றாங்க. பொதிகை மலைக்கு சிவஜோதி பர்வத் சொல்றாங்க, கரெக்ட். அகஸ்தியர் மலைன்னு சொல்லுவாங்க, ஆமா அதுவும் கரெக்ட். தெற்கின் கைலாஸ், தெற்கின் கைலாயம் அப்படின்னு சொல்றாங்க, எஸ் அதுவும் கரெக்ட் தான். ஓகேங்களா? தெற்கின் கைலாஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணு பேரு சொல்றாங்க. மூணு பேருமே பாத்தீங்கன்னா பொதிகை மலையுடைய வேறு பெயர் தான். ஓகேங்களா? அப்போ ஒன் டூ த்ரீ மூணுமே. இப்போ இது ஒரு சின்ன ஒரு கன்ஃபியூஷன் வரும். தெற்கின் கைலாஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெள்ளையங்கிரி கூட சொல்லலாம். ஓகேங்களா? நீங்க நம்ம புக்கில் இல்லை, ஆனா வந்து வேற சிக்ஸ்த்து செவன்த் புக்கில் ஏதோ இருக்கு நினைக்கிறேன். ஆன்லைன்ல செக் பண்ணீங்கன்னா சதன் கைலாஸ் அப்படின்னு அடிச்சீங்கன்னா வெள்ளையங்கிரி கூட வருது. ஆனா நம்ம டென்த்து புக்கில் தமிழ்நாடு ஜாகிரபில ஈஸ்டர்ன் காட்ஸ் வெஸ்டர்ன் காட்ஸ் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு மலைக்கும் பேராகிராஃப் பேராகிராஃப் இருக்கும்ல, அதுல இருந்து எடுக்கப்பட்ட டைரக்ட் கொஸ்டின் தான். ஓகேங்களா? பொதிகை மலையின் வேறு பெயர்கள். Okay, next question.
தமிழ்நாட்டின் மொத்த பரப்பில் சுமார் மூன்றில் ரெண்டு பங்கு என்ன என்ன மண் பரவி உள்ளது? தமிழ்நாட்டில் இருக்குன்னா ஒரு அஞ்சு வகை மண்ணு தான். ஓகேங்களா? அதுல அதிகமான மூ ரெண்டு, அதாவது மொத்த தமிழ்நாடு இருக்குத அதுல மூணுல ரெண்டு பங்கு பார்த்தீங்கன்னா அதிகமா இருக்கக்கூடிய பங்கு தான் மண்ணு தான். கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு அறுபத்தாறு சதவீதம் மேல இருக்கக்கூடியது செம்மண் தான் தமிழ்நாட்டுல. ஓகேங்களா? தமிழ்நாட்டின் மத்திய பகுதிகளையும் மெயினா இந்த சிவகங்கை ராமநாதபுரம் பகுதிகளில் அதிகமா இருக்கக்கூடியது செம்மண். மேற்படி கரிசல் மண்ணு கோயம்புத்தூர், திருநெல்வேலி, தூத்துக்குடி பகுதிகளில் கரிசல் மண் காணப்படுகிறது. ஓகேங்களா? ரைட். அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒரு சில கொஸ்டின் ரொம்ப எளிமையா இருக்கும். ஓகேங்களா? அந்த எளிமையான கொஸ்டினே நமக்கு இந்த மாதிரி கொடுக்கும்போது ஓவரா யோசிச்சு தப்பு பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரி கொஸ்டின் தான் இது. ரொம்ப ரொம்ப ஓவராகவும் யோசிக்கூடாது ஒரு சில டைம். ஆனா ஓரளவுக்கு நார்மலா கேட்கக்கூடிய கேள்விகள் தான் எஸ்ஏல தான் வருது. அப்ப பாருங்க, தமிழ் நீலகிரி தமிழ்நாட்டின் குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாவட்டம். ரொம்ப சிம்பிளான கொஸ்டின், கரெக்ட் தான். ஓகேங்களா? இது தமிழ்நாட்டின் மேற்கு பகுதியில் அமைந்துள்ளது. அதாவது நம்ம தெளிவா இருப்போம், மேற்கு எது, கிழக்கு எது, தெற்கு எது, வடக்கு எதுன்னு சொல்லிட்டு. நம்ம அந்த பதற்றத்துல நம்ம தப்பு பண்ணுவோம். அதுக்காக தான் இந்த மாதிரி கொஸ்டினே வைக்கிறது. ஓகேங்களா? டக்குன்னு மேற்கு இதுதான் இதுவா அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆகி சரி எதுக்கு ரெண்டு ஸ்டேட்மெண்ட் ரைட், ஒரு ஸ்டேட்மெண்ட் தப்புன்னு போடுவோம்னு சொல்லிட்டு தப்பு போட்டு வந்துருவீங்க. அப்படிதான் பண்ணக்கூடாது. ரெண்டு ஸ்டேட்மெண்ட் கரெக்ட் தான். ஓகேங்களா? ரெண்டுமே சரியானது. தமிழ்நாடு எடுத்துக்கிட்டே தமிழ்நாட்டுடைய இந்த பகுதிகளில் அமைந்துள்ளதுதான் நீலகிரி மாவட்டம். இந்த வெஸ்டர்ன் காட்ஸும் ஈஸ்டர்ன் காட்ஸும் இணையக்கூடிய இடமும் நீலகிரி தான். ஓகேங்களா? ரைட். அடுத்து கேரளா மற்றும் கர்நாடகா கடற்கரையில் மாம்பழங்களை விரைவாக பழுக்க வைப்பது எது? ஓகேங்களா? அதுக்குன்னு ஒரு மலைப்பொழிவு இருக்கு, பேர்லயே இருக்குது. மாம்பழத்தை பழுக்க வைப்பதற்காக மாஞ்சாரம், அவ்வளவுதான். ஓகேங்களா? எந்த பகுதியில கேட்பாங்க? கேரளா, கர்நாடகா. இதே மாதிரி வேற என்ன மழைப்பொழிவு? லூ. லூங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய இந்த ராஜஸ்தான் இருக்குது, ராஜஸ்தான் பகுதியில வீசக்கூடிய ஒரு லோக்கல் விண்டு, ஒரு தலை காற்றுன்னு சொல்லுவாங்க, அதுதான் லூ. ஓகேங்களா? இந்த நார்வெஸ்டர்ஸ் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஏப்ரல் மே காலகட்டத்துல பீகார், அசாம், வெஸ்ட் பெங்கால் அந்த பகுதியில வீசக்கூடிய ஒரு காற்று தான் ப்ரீ மான்சூன் கூட சொல்லலாம். அதுதான் வந்து நார்வெஸ்டர்ஸ். இது வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரு கரெக்டா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுக்கு இன்னொரு பேர் வந்து கால்பை ஷாஹி அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அதுவும் பார்த்து வச்சுக்கோ, வேறு பேர் பார்த்து வச்சுக்கோ. ஓகேங்களா? ரைட். அடுத்து சரியானது கேட்கிறேன். ஓகேங்களா? சரியானது. ஓகேங்களா? வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி எஸ்ஐல ப்ரீவியஸ் இயராகவே வந்திருக்குது, ஒன்லைனரா அதான் டைரக்ட் கொஸ்டினா வந்திருக்கு. ஓகேங்களா? மும்பை ஹை எண்ணெய் வயல் பல்வாரியன் தென்பகுதி சொல்றாங்க, தப்பு. குஜராத் கடற்கரை மிகப்பெரியதுன்னு சொல்றாங்க, அதுவும் தப்பு. அலியாபாத் எண்ணெய் வயல் ரெண்டாவது பெரியதுன்னு சொல்றாங்க, தப்பு. திக்பாய் தான் நாட்டின் மிக பழமையான எண்ணெய் வயல்னு சொல்றாங்க, கரெக்ட். ஓகேங்களா? திக்பாய் ஆயில் ஃபீல்டு தான் இந்தியாவில ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்த வெள்ளையர்கள் காலத்திலே கொண்டு வரப்பட்ட எண்ணெய் வயல். எங்க இருக்குன்னு கேட்பாங்க, அசாம். அசாம்ல இருக்கிறது தான் இந்தியாவில் மிக பழமையான எண்ணெய் வயல். ஓகேங்களா? ரைட்.
தேசிய காற்றாற்றல் நிறுவனம் நம்ம இப்பதான் சொன்னோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல ரெண்டாவது கொஸ்டினே சொல்லியிருந்தேன் நினைக்கிறேன், சென்னையில இருக்குது. அதே மாதிரி முதல் காற்றாற்றல் மையம் எங்க வச்சாங்க? ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் விண்டு ஃபார்ம் கேட்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு குஜராத் பகுதியில தான் முதல் விண்டு ஃபார்ம் வச்சாங்க. ஓகேங்களா. அடுத்து உலகில் காப்பர் தாது உற்பத்தியில் மிகப்பெரிய நாடு, இந்த மாதிரி கேள்வி கேட்பாங்கல்ல. காப்பர் தாது, தங்கம் உற்பத்தி, வெள்ளி உற்பத்தி, இதுல மிகப்பெரிய நாடு என்ன கேட்டாங்கன்னா சிலி. ஓகேங்களா. இப்போதைக்கு இந்த கொஸ்டினுக்கு காப்பர் தாதுக்கு மிகப்பெரியதுன்னா சிலி தான். தங்கத்தை பொறுத்த வரைக்கும் சீனா தான் தங்கத்தில் அதிகமான உற்பத்தி. ஓகேங்களா, ரைட். அடுத்து இந்தியாவின் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. கரெக்ட், நூறு சதவீதம் கரெக்ட். அடுத்து முழுமையான முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எண்பத்தி ரெண்டு மேற்கொள்ளப்பட்டது. அப்படியே பத்து வருஷம் கழிச்சு அப்படி ஞாபகம் வச்சுக்க கூடாது, அப்படியே ஒன்பது வருஷம் கழிச்சு ஞாபகம் வச்சு. ஓகேங்களா. அப்போ ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒண்ணு, எண்பத்தி ரெண்டு கிடையாது. ஓகேங்களா. முழுமையான மக்கள் தொகை அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா, கரெக்ட். ஓகேங்களா சார், தப்பு. இந்த ரெண்டாவது ஸ்டேட், முதல் ஸ்டேட் மட்டும்தான் சரியானது, ஏ ஒண்ணு மட்டும் சரியானது. ஓகேங்களா, ரைட்டா, ரைட். அடுத்து மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையத்தின் தலைவர் அப்படி கேட்கிறாங்க. நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி. ஓகேங்களா. ஒரு சில ஆணையத்துக்கு மேக்சிமம் மத்திய அரசு அளவுல பிரதமர் தான் தலைவராக இருப்பாரு, போன எபிசோடு சொல்லியிருந்தேன். அப்ப இது மாநிலத்துக்கு எடுக்கும்போது அங்க பிரதமர்னா மாநிலத்துல யாரு இப்படிப்பட்ட முதலமைச்சர். இப்போ மாநில பேரிடர் மேலாண்மை வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் தான் அதுக்கு தலைமை தாங்குவாங்க. ஓகேங்களா. இதே மாதிரி தேசிய பேரிடர் மேலாண்மை கேட்டாங்கன்னா பிரதமர், அவ்வளவுதான். இங்க அப்படின்னா அங்க அவரு, அவ்வளவுதான். ஓகே, டைரக்ட் கொஸ்டின் இதெல்லாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, வாழ்விடங்கள். I think seventh book நினைக்கிறேன். என்னென்ன ஊர்ல என்னென்ன மலை வாழ்விடங்கள் இருக்கு. ஓகேங்களா. கொடைக்கானல், ஊட்டி நமக்கே தெரியும், நம்ம ஊர்ல இருக்கு, டேரக்டா போட்டுருவீங்க. ஓகேங்களா. ஏ ஒன் அதை போட்டாலே ஆப்ஷன் வந்துடும் நினைக்கிறேன். இல்ல மூணு ஆப்ஷன் வச்சிருக்கு. சரியா. அடுத்து ஃபேமஸ் ஆனது போடுங்களேன், ஸ்ரீநகர் ஊருக்கே தெரியும். ஸ்ரீநகர் எங்க இருக்கு? ஜம்மு காஷ்மீர்ல இருக்கு. ஓகேங்களா. நாலு. இப்ப டிக்கு ஃபோர் போட்டீங்கன்னா அதுவும் ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. இந்த ரெண்டு அடிச்சிடலாம், இந்த ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஓகேங்களா. அடுத்து டார்ஜிலிங், டார்ஜிலிங் டீ ஃபேமஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அப்ப டார்ஜிலிங்கை பொறுத்த வரைக்கும் மேற்கு வங்காளம். ஓகேங்களா. டார்ஜிலிங் மேற்கு வங்காளம். ஓகேங்களா. அடுத்து நைனிடால் உத்தரகாண்ட், நைனிடால் உத்தரகாண்ட். ஓகேங்களா. இப்போ ஒன் த்ரீ டூ ஃபோர். ஓகேங்களா. இது இந்தியாவில் அழகிய மலை வாழிடங்கள். அப்போ ஃபேமஸா இப்போ நம்ம ஊர்ல கல்யாணம் அப்படி எப்படி ஆயிடுச்சுன்னா நம்ம ஹனிமூன்ங்கிறதுக்காக நமக்கு கொடைக்கானல், ஊட்டி, ஊட்டி அவ்வளவுதான். ஓகேங்களா. இன்னும் போனா அதாவது சின்ன சின்ன ஊர், ஏழைகளின் ஊட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, ஏற்காடு. இதே இது நம்ம ஊருக்கு நார்த் இந்தியா சைடு தான் போனீங்கன்னா இந்த ஏரியாக்கெல்லாம் போவாங்க. இங்க கடுமையான பனிப்பொழிவெல்லாம் இருக்கும், கடுமையான குளிர் இருக்கும். ஓகேங்களா, ரைட். லாஸ்ட் கொஸ்டின் உங்களுக்கான கொஸ்டின், நீங்க கமெண்ட் பண்ண வேண்டியது அப்படியே. ஆனா ஆக்சுவலா நான் இதுக்கு ஒரு ஆன்சரை வந்து எபிசோட்லேயே சொல்லிட்டேன், செக் பண்ணி ஆன்சர் போடுங்க. லாஸ்ட் ஃபைனலா அஞ்சு கொஸ்டின் கேட்டேன், அந்த அஞ்சு கொஸ்டினுக்கு நீங்க என்ன பண்ணிருங்க, கமெண்ட் பண்ணிருங்க. ஓகேங்களா. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஆஹ் லடாங் அப்படிங்கிற ஒரு இடப்பெயர் வேளாண்மை, லடாங் அப்படிங்கிற ஒரு இடப்பெயர் வேளாண்மை எந்த நாட்டில் நிகழ்த்தப்படுகிறது? ஓகேங்களா, ஒண்ணு. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின், ரெண்டாவது கொஸ்டின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆஹா இயர் வேணாம், நான் சுவிட்ச் இது சொல்றேன் கான்செப்ட், அதுக்கு என்ன இயர்னு சொல்லிக்கோ. ஓகேங்களா, இந்தியாவின் முதல் நியூக்ளியர் பவர் பிளான்ட், ஓகேங்களா, அணு உலை எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது, எங்கு உருவாக்கப்பட்டது, இயரு எந்த ஊர்ல? ரெண்டாவது கொஸ்டின் முடிஞ்சது. அடுத்து மூணாவது கொஸ்டின் பார்த்துக்கிட்டீங்கன்னா, மூணாவது கொஸ்டின் நார்வெஸ்டர்ஸ் அதோடைய வேறு பெயர் என்ன சொல்லியிருந்தேன், அதை கமெண்ட் பண்ணுங்க. மூணாவது கொஸ்டின். நாலாவது கொஸ்டின், ரப்பர் விளைவிக்கிறதுக்கு எவ்வளவு மழைப்பொழிவு அதிகம், எவ்வளவு மழைப்பொழிவு வேணும்ன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நாலாவது கொஸ்டின். அஞ்சாவது கொஸ்டின், அஞ்சாவது கொஸ்டின் எடுத்துக்கிட்டீங்கன்னா எந்த ஊரு சேர்வராயன் மலை எந்த மா மாவட்டத்தில் அமைந்துள்ளது கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த எபிசோட் வந்து thank you.